ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது, இந்த குரோதியாண்டோட உத்தராயணம் தை மாதம் வரக்கூடிய ஒரு தேய்பிறை ஏகாதசியை பற்றின ஒரு விசேஷம். இந்த தை மாதம் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசிக்கு ஒரு ரொம்ப விசேஷமான ஒரு சிறப்புகளை வந்து வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்துட்டிங்கன்னா அந்த ஏகாதசியோட திருநாமம் சபலா ஏகாதசி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சபலை ஏகாதசின்ட்டு சொல்லுவாங்க வச்சுங்களேன். அந்த ஏகாதசியோட மகத்துவம் பார்த்துட்டிங்கன்னா அலாதியாக உண்டு. அது அந்த ஏகாதசி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு டைம் பார்த்துட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை கிட்டத்தட்ட அன்னைக்கு பார்த்துட்டிங்கன்னா என்ன உங்களுக்கு இருக்குன்னா தசமி தான் இருக்கும். தேய்பிறை தசமி கூடிய வெள்ளிக்கிழமை தான் அது. ஆனால் அன்றைக்கி தசமி வெள்ளிக்கிழமை வந்து ஒரு ஏழரை மணிக்கு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏகாதசி ஸ்டார்ட் ஆகிடும். தேய்பிறை ஏகாதசி வந்து வெள்ளிக்கிழமை இரவு ஒரு ஏழரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். அது ஆரம்பமே ஒரு ஆரம்பமே அமக்கலன்றாங்க பாருங்களேன். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு காலாம்சத்தோட அந்த ஏகாதசி ஆரம்பிக்கும். எப்படி அப்படி பார்த்துட்டிங்கன்னா அந்த வெள்ளிக்கிழமை அனுஷம் திருநக்ஷத்திரம் இருக்கும். அந்த அனுஷம் திருநக்ஷத்திரம் பார்த்துட்டிங்கன்னா திரிதினமாக இருக்கும். கிட்டத்தட்ட இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறச்சே நாளைக்கு க விஷயந்தான் இதெல்லாம். அந்த அனுஷம் வந்து வலிமையாக இருக்கும் அந்த வெள்ளிக்கிழமையில். பொதுவாகவே அனுஷம் வந்து லக்ஷ்மி கடாட்சம் மிகுந்த ஒரு திருநக்ஷத்திரம். அதுவும் வெள்ளிக்கிழமை சேருவது, குறிப்பாக தைவெள்ளியில் சேருவது இன்னும் எவ்வளோ பெரிய மகத்துவம் அப்படி பார்த்துங்க. அதில் அந்த டைமிங் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஏகாதசி ஆரம்பிக்கும் பொழுது பவ கரணம் ஆரம்பிச்சிரும். அன்னைக்கு நாள் வந்து சித்த யோகமாக இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமை அனுஷம், பவகரணம் அண்டு சித்த யோகம் இதெல்லாம் கூடி வரும் வேலை வந்து ரொம்ப ஒரு அபூர்வமான வேலைங்க இதெல்லாம். அதுலேயும் குறிப்பாக வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா அதில் குரு ஓரையில் லோபமாதா சமேத அகத்திய பெருமான தரிசனம் பண்ணுறது அதிமகா விசேஷம். அவங்கள கோயிலில் போய் தரிசனம் பண்ண முடியல முடியலன்னா கூட பரவாயில்ல, வீட்லேயாவது அவங்க படம் இருந்ததுன்னா அவங்க படத்தை வச்சு அவங்கள தரிசனம் பண்ணுறது, அவங்களுக்கு ஒரு சந்தனம் அரைச்சி பொட்டு வைக்கிறது ரொம்ப முக்கியமாக பண்ண வேண்டிய விஷயம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு லலிதா சகஸ்ரநாமத்தை சொல்கிறது. நீ ஏகாதசியை பற்றி சொல்ல வந்து என்ன லலிதா சகஸ்ரநாமம் சொல்கிறியா அப்படின்ட்டு யோசிக்கலாம். அந்த ஏகாதசி ஆரம்பிக்கும் வேலையே லலிதா சகஸ்ரநாமத்தோடு ஆரம்பிக்கிறது நமக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய பேராக இருக்கும். ஏன்னா அந்த வெள்ளிக்கிழமை அனுஷம், சித்தயோகம் அண்டு பவகரணம் இருக்குது. அதில் மிஸ்ஸிங் பார்த்துட்டிங்கன்னா குரு ஓரை தான். பரவாயில்ல, அது கூட நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒரு எட்டு எட்டரை மணிக்கு நீங்கள் சுக்கிர ஓரையில் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா சுக்கிர பகவான் வந்து குருவை கா அதாவது குரு பிரகஸ்பதியை காட்டிலும் பத்தாயிரம் மடங்கு உயர்ந்தவர் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் நம்ம குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு இல்லையா? அதனால் லோபமாதா சமேத அகத்திய பெருமான் முன்னாடி ஒரு சந்தனம் போட்டு அரைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி லலித சகஸ்ரநாமம் சொல்லுறச்சே என்ன ஒரு அனுகிரகம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா புத்தி பிரகாசம் ஏற்படும் அப்படின்றார் வாத்தியார். நல்ல இந்த மந்தமாக இருக்கவே மாட்டாங்க. அந்த கு குறிப்பாக இந்த படிக்கிற குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்குமே கூட எல்லாருக்குமே புத்தி பிரகாசமாக பிரைட்டாக இருந்தது வச்சிங்களேன், நமக்கு மோஸ்ட்லி வந்து நம்ம எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்றதெல்லாம் நமக்கு ஓரளவுக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். எப்பொழுதுமே வந்து இந்த கவலையெல்லாம் இருக்காது. புத்தி பிரகாசமாக இருக்கிறவங்களும் மோஸ்ட்லி இந்த கவலையெல்லாம் இருக்காது. ஏன்னா அவங்க எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாகவே இருப்பாங்க. அதனால் புத்தி பிரகாசம் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதை வந்து அந்த நாள் அன்னைக்கு அந்த டைமிங் தருது. கிட்டத்தட்ட ஒரு எட்டு எட்டரை மணிக்கு நம்ம சொல்லக்கூடிய லலித சகஸ்ரநாமம். அப்போது அந்த வேலை வந்து ஏகாதசி ஆரம்பிச்சிடுது. ஸோ அதிலிருந்து அந்த ஏகாதசி ஆரம்பித்த வேலையிலேருந்து வராத நாள் சனிக்கிழமை அதே மாதிரி ஒரு எட்டு எட்டரை வரைக்கும் உங்களுக்கு இரவு ஏகாதசி இருக்குது. சரி, பொதுவாகவே அனுஷத்தில் ஒரு ஏகாதசி வர்றதே மிகப்பெரிய அலாதியான வைபவ லக்ஷ்மியோட அனுக்கிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயங்க அது. அதுலேயும் வெள்ளிக்கிழமை. ரெண்டாவது நம்ம ஆல்ரெடி வேறு லலித சகஸ்ரநாமம் லலித பரமேஸ்வரியும் உள்ளே வர எடுத்துட்டோம். தென் அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அது சனிக்கிழமை கேட்டை திருநட்சத்திரம் கூடிய வேலையில் தான் உங்களுக்கு ஏகாதசி கிட்டத்தட்ட ஒரு இரவு எட்டு மணி வரைக்கும் சம்திங் இருக்கும் வச்சுங்களேன். அந்த கேட்டையோட திருநட்சத்திரத்தோட ரொம்ப விசேஷம் என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அந்த கேட்டை சனிக்கிழமை ஏகாதசி இந்த மாதிரி காலங்கள்லாம் வராக சுவாமி பூவராக சுவாமியை தரிசனம் பண்ணுறது, அவருக்கு பூஜை பண்ணுறதுலாம் ரொம்ப மகா விசேஷம். காரணம் கேட்ட வரத்தை தந்துருவாங்களாம். ஆனால் நம்ம கேட்கணுச்சே பார்த்து கேட்கணும், ரொம்ப பேராசைப்பட்டு எதையும் கேட்டக்கூடாது. பட் ஓகே, இப்போது இதெல்லாம் கால அம்சங்கள். இந்த சபலா ஏகாதசி சபல ஏகாதசியோட விசேஷங்கள் என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இழந்த செல்வத்தை மீட்டு தரக்கூடிய ஒரு அதிமகா சக்தி வாய்ந்த ஏகாதசி இது அப்படின்றார் வாத்தியார். இழந்த செல்வம் மீன்ஸ் என்னென்னா, முறையாக நாம் கஷ்டப்பட்டு உழைச்சி பெற்ற பணங்கள், ஒரு சொத்துக்கள் ஏதேனும் ஒரு வகையில் விரயமாயிடுத்து, அது யாராவோ ஏமாற்றிட்டாங்கோ இல்லை ஏதேனும் ஒரு சம்திங் எப்படியோ வீணாக போயிடுத்து அப்படின்ட்டு எவ்வளோ பேர் மன வருத்தத்தில் இருப்பாங்க இல்லையா? அப்போது என்ன சொல்கிறாருன்னா வாத்தியார், இந்த மாதிரி விரயமாகிறது வீணாக போகிறது கூட எதனாலன்னா, நம்ம உழைச்சதில் வந்து பாதியாவது தான தர்மங்கள் புண்ணிய காரியங்கள் பண்ணிகிட்டே இருந்தால் அந்த பாதி எப்பொழுதுமே சஸ்டெயினாக நம்மக்கிட்ட நல்லபடியாக இருக்குமா.
நம்ம நம்மளோட சுயநலமாக யோசிச்சுட்டு நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு நாளைக்கு எதிர்காலம் இப்படியெல்லாம் யோசித்து என்ன பண்ணுறோம், இந்த தான தர்மங்கள் புண்ணிய கைங்கரியங்களை யோசிக்காமல் முழுசாகவே எடுத்து நம்மளுக்காக நம்ம யூஸ் பண்ணுறச்சே அது ஏதேனும் ஒரு வகையில் ஏதேனும் ஒரு காலத்தில் முழுசாக அப்படியே விரயமாகி போயிடும். இதுதான் விரயமாகறதுக்கான அடிப்படை காரணம் அப்படின்ற ஒரு விஷயத்த வாத்தியார் இங்கே குறிப்பிட்டு சொல்லுவார். சரி, ஏதோ ஒரு வகையில் இப்படி விரயமாயிடுத்து, நிறைய சொத்துக்களோ செல்வங்களெல்லாம் இழந்தாச்சு அப்படின்ட்டு இருக்கிறவாலாம் என்ன பண்ணலாம் பார்த்துட்டிங்கன்னா, இந்த ஏகாதசியை முறையாக அந்த டைமிங்லேருந்து கிட்டத்தட்ட வெள்ளிக்கிழமை ஒரு ஏழரை மணிலேருந்து மறுபடியும் சனிக்கிழமை ஒரு ஏழரை எட்டு மணி முனி முடிகிற வரைக்கும், அந்த ஏகாதசி திதி முடிகிற வரைக்கும் முறையாக ஏகாதசி விரதம் பூண்டு அதில் வந்து வாத்தியார் என்ன சொல்கிறாங்க பார்த்துட்டிங்கன்னா, பெருமாளுக்கு நிறைய பழங்கள் முடிஞ்ச அளவுக்கு பழங்கள் நெய்வேத்தியம் கொடுக்க சொல்கிறாரு. ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டு அந்த ஏகாதசியில் பண்ண வேண்டிய முக்கியமான காரியம் அப்படின்றத வாத்தியார் என்ன குறிப்பிட்டு சொல்கிறாரு பார்த்துட்டிங்கன்னா, தீபதானம். நிறைய தீபங்கள் ஏற்றுங்க, நிறைய தீப கைங்கரியங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்றாரு. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அங்கே மீன் பண்ணி சொல்கிறாரு. குறிப்பாக அந்த தீபதானம் யா யாரெல்லாம் பண்ணுறாங்களோ, நிறைய கோயில்களுக்கு தீப கைங்கரியம், அதுவும் சுத்தமான தைலங்களை கொண்டு தீப தானத்துக்கு யாரெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்கோ, யாரெல்லாம் அந்த கைங்கரியம் பண்ணுறாங்களோ அவங்க வீடை தேடி செல்வம் வந்து கதவை தட்டின்ட்டு வந்து நிற்கும் அப்படின்ட்டு மகா உத்தமமான சித்தர் வெங்கட்ராம சுவாமிகள் சொல்கிறாரு. அடியேன்னு ஏதோ கண்டுபிடிச்சி சொல்கிறதான்னு நினைக்காதீங்க, அவர் அப்படி இந்த மாதிரி தான் எழுதி வச்சுருக்காரு. ஏன்னா அவ்வளோ ஒரு இம்பார்ட்டனா, ஏன்னா அந்த தைல தானம் அந்த தீப தானத்துக்கு தான் மிகப்பெரிய ராஜயோகம் கிட்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அதில் இந்த சபல ஏகாதசியில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பண்ண வேண்டியது இந்த மாதிரி தீபதானங்கள். நிறைய கோயில்களுக்கு போய் தீபம் போடுங்கோ. யாராவது எங்கேயாவது சச்சங்கமாக வந்து நிறைய கோயில்களுக்கு தைல தானம் பண்ணுறாங்க, தீபதானங்கள் பண்ணுறாங்கன்னா அவளோட சேர்ந்து, ஏன்னா தனித்தனியாக போய் ஒரு டின்னு ஐயாயிரரூவா கொடுத்து பத்தாயிரரூவா ஆறாயிரரூவா கொடுத்து வாங்க முடியாதுன்னும் போது அவங்க அவங்களும் முடிஞ்சது அப்படி சேர்ந்து சச்சங்கமாக பண்ணுறதும் ஒரு வகையில் உத்தமமாக இருக்கும். அதுவும் பண்ணலாம். இதெல்லாம் சபல ஏகாதசியோட அதிமகா விசேஷங்கள். இப்படி யாரெல்லாம் இந்த மாதிரி தீபதானங்கள் பண்ணி பெருமாளுக்கு பழங்கள் நைவேத்தியம் பண்ணி அந்த ஏகாதசியை விரதம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இறைவனோட அருளால் இழந்த செல்வம் மீள்வதற்கு நல்லதொரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஒன்று வாத்தியார் இங்கே குறிப்பிட்டிருக்கார். அந்த மாதிரி ஒரு விசேஷமான ஏகாதசி சபல ஏகாதசி. அதில் ஒரு விஷயத்தை நாம் எப்பொழுதுமே ஞாபகம் வச்சு, இந்த ஏகாதசின்னா எப்பா விரதெல்லாம் கஷ்டமாக சாப்பிடாம இருந்தால் டயர்டாகிடுவேன், ஒரு மாதிரி ஆகிடும் அப்படிலாம் யோசிக்கலாம். ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த ஏகாதசி விர விரதம் இருந்தால் கண்டிப்பாக மனசு அமைதியாக அடையும். ஏதேனும் எவ்வளோ போராட்டத்தின் ஊடே நமக்கு ஒரு நாள், ஒரு ரெண்டு நாள், ஒரு ஒரு வாரத்துக்காவது ஒரு மனசு அமைதியாக ஆனந்தமாக ஏகாந்தமாக இருக்குதுன்னா அது எப்பேற்பட்ட பாக்கியம் நமக்கு.
அது ஏன் ஏகாதசி தருது அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அது ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி ஏகாகங்கா உள்ள சுரக்குது, அது விரதம் இருந்தால் தான் அது நம்ம உடம்பு முழுக்க பரவும் அப்படின்லான்ட்டு. கூடுதலாக கிரக ரீதியாக ஒரு விஷயத்தை குறிப்பிடுறோம். எப்பொழுதுமே இந்த நட்சத்திரங்கள் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு கிரகங்கள் தான் அதிபதியாக வருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு அனுஷன்னா பார்த்துட்டிங்கன்னா சனீஸ்வரர், கேட்டை பார்த்துட்டிங்கன்னா புதன் அப்படிலாம் இருக்கு இல்லையா? அது மாதிரி திதி வைஸ் திதிகளுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் தான் அதிபதியாக வருவாங்க. அதில் ஏகாதசியோட அதிபதி யார் பார்த்துட்டிங்கன்னா சந்திர பகவான். அவர் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த ஏகாதசியில் விரதம் இருக்கிறச்சே சந்திர பகவான் யார்? மனசுக்கு காரகர்த்தா. ஸோ அப்போது அந்த காரகம் வகிக்கக்கூடிய சந்திர பகவானோட ஆசி கிடச்சுன்னா நிச்சயமாக மனசு அமைதி கிடைக்கும். மனம் விரும்பியதை அத்தனையும் நல்லதை நாம் நிச்சயமாக அடையலாம் குருவர்களால். ஓம்.
நமோ நமः. தூபதீப நைவேத்யம் சமர்ப்பயாமி. ஓம் கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா அச்சுதாய நமக, அனந்தாய நமக, கோவிந்தாய நமக, கோவிந்தா கோவிந்தா. ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். பச்சை மாமலை போலே நீ பவளவாயவர் கமல செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயுதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெண்ணும் வேண்டேன் அரங்கமாதுருளானே திரு அரங்கமாதுருளானே. வல்லாண்டு வல்லாண்டு வல்லாயிரத்தாண்டு வலகோடியூராயிரம் மல்லாண்டன் தோல்மணி வந்தா உன் சேவடி சங்கி திருக்காப்பு. லோகாபிராமம் ரணரங்கதீரம் ராஜீவநேத்திரம் ரகுவம்சநாதம் காருண்யரூபம் கருணாகரந்தம் ஸ்ரீராமச்சந்திரம் சரணம் பிரபத்யே. ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாமம் வரானனே. ஜெய் ஸ்ரீராம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.
ஓம் நாராயண ஓம் நாராயண
पुण्डरीकाक्षाय पूर्णचन्द्राननाय अण्डजातवाहनाय अकुलमङ्गलम्। पुण्डरीकाक्षाय पूर्णचन्द्राननाय अण्डजातवाहनाय अकुलमङ्गलम्। विमलरूपाय विविधवेदान्तवेद्याय सुमुखचित्तकामिताय शुभमङ्गलम्। विमलरूपाय विविधवेदान्तवेद्याय सुमुखचित्तका रामदासाय मृदुलहृदयकमङ्गलम्। रामदासाय मृदुलहृदयकमलवासाय स्वामि भद्रदेवराय सर्वमङ्गलम्। स्वामि भद्रदेवराय सर्वमङ्गलम्। स्वामि भद्रगिरिवराय सर्वमङ्गलम्। स्वामि भद्रगिरिवराय सर्वमङ्गलम्।